வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. உன்னுடன் System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாகப் பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் நெருக்கமாக கருத்தில் கொள்ளுமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Pfizer Inc, ticker P F E. மதிப்பாய்வு தற்போதைய தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது, ஜூலை நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் Pfizer Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா ஹோல்டிங் ஒப்பீட்டில் பதினெட்டு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் மே ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி. நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையில் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். ஐந்து புள்ளி ஐந்துக்கு எதிராக Pfizer Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Pfizer Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Pfizer Inc minus பத்து புள்ளி ஒன்று சதவீதம் மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஒன்பது புள்ளி எட்டு சதவிகிதம் கழித்து. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Pfizer Inc நூற்று நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு மூன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு எண்பத்தொன்பது புள்ளி ஏழு எட்டு பில்லியன் டாலர் ஆகும். மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நானூற்று ஐம்பத்தொன்று பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Pfizer Inc சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஐந்து புள்ளி நான்கு மூன்று ஆறு சதவீதம். புத்தக மதிப்பு பத்தொன்பது புள்ளி எட்டு எட்டு ஒன்பது சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் அறுபத்தொரு புள்ளி ஒன்பது இரண்டு நான்கு பில்லியன் டாலர் ஆகும்.
புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் அறுபத்தொன்பது சதவீதம். நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் மார்ச் பதினெட்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி மார்ச் இருபத்தெட்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் பதினேழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் இரண்டு. துணைப்பிரிவில் சராசரி மார்ச் நான்கு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் அறுபத்திரண்டாயிரத்து நானூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தொன்னூற்றாறு ஒன்பது பில்லியன்களாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு பன்னிரண்டு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக பதினைந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் பணியாளர்கள் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட அறுபத்தெட்டு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு தொன்னூற்றேழு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி பத்து ஐந்து எட்டு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை எழுபத்தேழு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு எழுநூற்று ஐந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியரின் விற்பனை அளவு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள்.
ஒன்று சதவீத துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒப்பிடும்போது சுருக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் ஆகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது Pfizer Inc. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பத்திரண்டு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு சுமார் இருபத்தைந்து டாலர் முப்பத்தொன்பது சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் இருபத்தெட்டு டாலர் பன்னிரண்டு சென்ட் ஆகும். அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் குறிப்பு மதிப்பீட்டு முறையின் மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் Pfizer Inc. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU Markets.